வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துட்டு இருக்குன்றதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷங்க, ரொம்பவே மகிழ்ச்சி. நல்லதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனம் உங்களிடம் உள்ளதால தான் இன்றைக்கி உங்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கி கஷ்டங்கள், வேதனைகள், சோதனைகள் இருந்தாலும் நாளை நாள் நல்லதை கண்டிப்பாக கடவுள் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துருவார். ஏன்னா அதை எதிர்பார்ப்பவர்களே நீங்கள் தான். எதை எதிர்பார்க்குறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில் வந்து சேரும். அந்த வகையில் இந்த பதிவும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துன்ற நம்பிக்கையில் நான் கொடுக்குறேன். மகர ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வாரமும் எப்படிப்பட்ட காலநிலை, இந்த கிரகங்கள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குதுன்றது எல்லாமே எல்லா ராசிக்காரர்களுக்குமே நம்ம மிக தெள்ள தெளிவாக பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு இப்போ இந்த வாரம் ஆரம்பமாயிருக்கு. இந்த வாரம் எப்படிப்பட்ட கிரகநிலை மாற்றங்கள் இருக்குது, என்னென்னலாம் பலன்கள் இருக்குது அப்படின்றத இந்த பதிவில் நம்ம இப்போ பார்ப்போம். சரிங்களா? ஆகவே ஒவ்வொரு வாரமும் அந்தந்த ராசிக்காரங்க உரிமையோடு நம்மக்கிட்ட வாட்ஸ்அப்பில் கேட்குறாங்க, ஐயா இந்த வாரம் என் ராசிக்கு வீடியோ போடல அப்படின்னு சொல்லி. இது எல்லாமே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஏற்படுத்துது. அந்த வகையில் இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம் பதிவுகள் எப்படி அனைவரது மனதிலுமே இடம் பெற்றதோ அதே போல தான் நம்ம கொடுத்த மூலிகை சாம்பிராணி இன்றைக்கி அனைவரது மனதிலுமே இன்றைக்கி இடம்பெற்று அவங்க வீடுகளிலும் இடம்பெற்று இன்றைக்கி நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துட்டு இருக்குது. புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 9345397967 நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஐயா, மகர ராசிக்காரர்களை பற்றி நம்ம ஏற்கனவே சில பதிவுகளில் சொல்லியிருந்தோம். சனி பகவானுடைய தாக்கத்துலேருந்து வெளியே வந்துட்டோன்னு வார்த்தைகளில் சொல்கிறோமே ஒழிய முழுமையாக அவங்க அதுலேருந்து வெளியே வந்துட்டாங்களான்னு கேட்டால் இல்லை, இன்னுமே அதற்கான தாக்கத்தில் தான் இருக்காங்க, குழப்பத்தில் தான் இருக்காங்க, மைண்ட் டிப்ரெஷனில் தான் இன்னுமே இருக்காங்க. சரிங்களா? ஆகையால் இனி வரக்கூடிய காலங்கள் இந்த 2025 முடிய போது, இனி 2026 ஆரம்பமாக போது. நான் போன பதிவுலேயே தெளிவாக சொல்லியிருந்தேன், ஐயா இந்த 2 மாதங்கள் நீங்கள் என்னென்னலாம் யோசிக்கிறீங்க, என்னென்னலாம் முயற்சி எடுக்கிறீங்க, எப்படிப்பட்ட நபர்களோட சேர்றீங்க, எந்தெந்த செயலை நோக்கி நீங்கள் செயல்படுறீங்க அப்படின்றத பொறுத்து தான் இனி 2026 அமைய இருக்குது அப்படின்றத நம்ம தெள்ள தெளிவாக சொல்லியிருந்தோம். அந்த வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் முதல்ல நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னு கேட்டிங்கன்னா விநாயகர் பெருமான். முழு முதற் கடவுள் விநாயகரை வழிபடுவது மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். முடிஞ்சால் மகர ராசிக்காரங்க விநாயகருக்கு தண்ணீர் ஊற்றுங்க அதிகாலையில் 6 மணிக்கு. சரிங்களா? 11 நாட்கள் தொடர்ந்து அதிகாலை 6 மணிக்கு உங்களால், அதாவது முடிகிறவங்க அந்த டைமில் எந்திரிச்சு என்னால் போய் பிள்ளையாருக்கு வந்து தண்ணீர் ஊற்ற முடியும் அப்படின்னா தாராளமாக போய் பண்ணலாம். 11 நாள் ஏதாவது ஒரு நல்ல கோரிக்கையாக வைத்து உங்கள் வாழ்க்கையில் இது நடக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல கோரிக்கைகளாக வைத்து நீங்கள் இந்த வழிபாடை செய்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதே போல் இந்த வாரத்தில் முதல்ல கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, எந்த விஷயத்துக்குமே அதிகமாக டென்ஷன் ஆகக்கூடாது. மகர ராசிக்கார நண்பர்களே, ஏற்கனவே நீங்கள் பார்த்துட்டீங்க உங்கள் வாழ்க்கையில். நான் திரும்ப திரும்ப அதை சொல்லி ரொம்ப நேரத்தை அதுக்காகவே பேசணும்னு நான் நினைக்கல, அதனால ஷார்ட்டாக சொல்லிடுறேன். மகர ராசிக்காரங்க வெகுளியான நபர்கள் இன்னுமே இன்னுமே நிறைய பேர்த்த நம்பிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் நம்பியவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்றதையும் தன்னுடைய கடந்த காலத்தில் பார்த்துருப்பாங்க. இனி வரக்கூடிய நிகழ்காலமாகட்டும் எதிர்காலமாகட்டும், இப்போ நடந்துட்டு இருக்கிற நிகழ்காலமாகட்டும் எதிர்காலமாகட்டும், இதில் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மகர ராசிக்காரங்க தட்சிணாமூர்த்தி வழிபாடு, குரு பகவான் உங்களை காப்பாற்ற குரு பகவான் இருக்கிறார். மகர ராசிக்கார நண்பர்களே, வேலைக்கான தொழிலுக்கான தேடல்கள் அதிகரிக்க வேண்டிய நேரம், அதற்கான சிந்தனைகள் அதிகரிக்க வேண்டிய நேரம். நீங்கள் எப்படி தனக்கான எதிர்காலம் கண்டிப்பாக நல்லபடியாக இருக்குன்ற ஒரு ஆணித்தனமான நம்பிக்கையில் தான் இன்னை வரைக்கும் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு எதிர்பார்ப்போடு நகர்த்திட்டு இருக்கீங்க. அது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இந்த ராசிக்காரருடைய ஜாதகங்கள் அதிகமாக பார்க்குறப்ப எவ்வளவு வேதனைகள், சோதனைகள், வாழ்க்கையில் எவ்வளோ அடிபட்டு இருந்தாலுமே அவங்களுடைய ஆழ் மனசில் ஆழமாக ஒரு எண்ணம் அதிகமாகவே இருக்கும். என்னென்னா, இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு நம்ம லைஃப் மாறிடும்பா அப்படின்ற அந்த நம்பிக்கை தான் இன்றைக்கி இவங்களை பயணிக்கவே வச்சிட்ருக்கு. அதை மட்டும் என்றைக்குமே நீங்கள் இழந்துடக்கூடாது. உங்களுடைய நம்பிக்கை மேலும் மேலும் அதிகமாயிட்டு தான் போகணும், குறையவே கூடாது. பொருளாதார அளவில் முன்னேற்றத்தை அடைவதற்கு இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு மாதத்தில் ஒரு வியாழக்கிழமையாக தட்சிணாமூர்த்தி வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு வேலைக்கான தொழிலுக்கான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க தொழிலுக்கான புதிய யுக்திகளையும் திட்டங்களையும் இந்த நேரத்தில் ஸ்மார்ட்டாக யோசிக்க வேண்டிய நேரம். சரிங்களா? ஸ்மார்ட்டாக யோசிச்சிங்கன்னா தொழிலில் முன்னேற்றத்தை பார்க்கலாம், நல்ல ஒரு லாபத்தை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம போன பதிலே சொல்லியிருந்தோம், இந்த 2026 உங்களுக்கு என்னென்ன நடக்கணுமோ அதை எல்லாமே ஒரு கோரிக்கைகளாக நீங்கள் ஒரு ஒயிட் ஷீட்டில் எழுதி வைங்க அப்படின்றத நம்ம தெளிவாகவே சொல்லியிருந்தோம். அதை எழுதி உங்களுடைய வீட்டில் வந்து பார்வையில், உங்களுடைய பார்வையில் அடிக்கடி படுற மாதிரி ஒட்டி வைங்க. அதில் எழுதக்கூடிய வார்த்தைகள் நடந்துட்டு இருக்கிற மாதிரி எழுதுங்க. நான் இந்த வேலையில் இருக்கேன், நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன், நான் நிம்மதியாக இருக்கேன், எனக்கு திருமணம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எந்தெந்த நல்ல கோரிக்கைகள் தேவையோ அது முடிஞ்ச நடந்துட்டு இருக்கிற மாதிரி எழுதுங்கன்னா முடிஞ்ச மாதிரி நடந்து முடிஞ்ச மாதிரி எழுதுங்க. அப்போ அந்த பிரபஞ்சத்திற்கு இது உணர்த்தப்படும், இந்த விஷயங்கள், இந்த மனிதன் இதை நோக்கி பயணிக்கிறான், இந்த தேடல் அவங்களிடம் அதிகமாக இருக்கிறது அப்படின்றத இந்த பிரபஞ்சம் உணர்ந்து அதற்கான விஷயங்களை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். அதற்கான தேடல் உங்களிடம் அதிகமாக இருக்கும். அதற்கான நபர்களை நீங்கள் அதிகமாக பார்ப்பீங்க, மீட் பண்ணுவீங்க, பேசுவீங்க. அதற்கான சிந்தனைகளை, ஐயா இது தொழிலாகட்டும் வேலையாகட்டும் தனிப்பட்ட வாழ்க்கையாகட்டும் எல்லாத்துக்கும் ஒரே ஃபார்முலா தான். நீங்கள் எதை ஈர்க்கிறீர்களோ அது மீண்டும் மீண்டும் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உடல் ரீதியான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது நல்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, தொழில் லாபத்தை பார்க்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் எதை அதிகமாக ஈர்க்கிறீர்களோ அது உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். அதனால தான் மகர ராசிக்காரங்களுக்கு நான் ஒவ்வொரு பதிவிலும் தெளிவாக சொல்கிறேன், ஐயா விளையாட்டு கூட நெகட்டிவாக பேசாதீங்க.
நீங்கள் எந்த அளவுக்கு நெகட்டிவாக நல்லா நோட் பண்ணி பாருங்கள். மகர ராசிக்காரங்களை யார் யாரெல்லாம் நெகட்டிவாகவே பேசிகிட்டு இருக்காங்களோ அவங்கெல்லாம் தான் தொடர்ந்து துயரத்துலேயும் கஷ்டத்துலையுமே இருந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா இவர்களுடைய வார்த்தைகள் பெரும்பாலும் பலிக்கும். ஆகையால் நெகட்டிவாக கூட விளையாட்டு கூட பேசாதீங்க. நல்லா இருக்கீங்களான்னு கேட்டாங்கன்னா, உங்களை யாராவது கேட்டாங்கன்னா கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ஆரோக்கியமாக இருக்கேன், மகிழ்ச்சியாக இருக்கேன்னு சொல்லுங்கள். அதுதான் அடுத்து வரக்கூடிய காலத்தில் அப்படியே உண்மையாக நடக்க ஆரம்பிக்கும். சனி பகவான் வழிபாடு எப்போவுமே இருக்கணும் உங்களுக்கு. வாழ்க்கை முழுவதுமே சனி பகவான் வழிபாடு, சனிக்கிழமையான சனி பகவான் வழிபாடு, காகத்திற்கு உணவு வைப்பது, முடியாதவர்களுக்கு நீங்கள் உதவி செய்வது, உங்களால் முடிஞ்சதை மாதத்துக்கு ஒரு முறையாவது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒருத்தருக்கு உதவி செய்கிறது, இதெல்லாமே பழக்கமாக வச்சுக்கோங்க. எக்காரணத்திலும் எந்த சூழ்நிலையிலும் நீதி நேர்மை தவறாமல் நடந்து கொள்ள வேண்டும் மகர ராசிக்கார நண்பர்களே. எல்லாம் நல்லவங்க தாங்க கஷ்டப்படுறாங்க, கெட்டவங்களாம் ஜாலியாக தாங்க இருக்காங்க அப்படின்ற எண்ணமே இந்த ராசிக்குன்னு இல்லை, எந்த மனிதர்களுக்குமே அந்த எண்ணம் வரவே கூடாது. ஐயா, உங்களுக்கு கஷ்டங்கள், சோதனைகள், வேதனைகள் எந்த அளவுக்கு கூடுதோ அந்த அளவுக்கு அனைத்து நல்லதையும் பெறுவதற்கு தகுதியானவராக நீங்கள் மாறிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த காலம் உங்களை செதுக்கிட்டு இருக்கு நீங்கள் பெற வேண்டிய நல்லதை அடைவதற்கு. நீங்கள் எடுத்தோன்னே சில தீய எண்ணம் கொண்டவர்களுக்கு நல்லது கிடைச்சிடலாம், ஆனால் அது நிலச்சி நிற்காது. நல்லவர்களுக்கு தொடர்ந்து சோதனைகள் கிடைக்கும், ஆனால் கடைசியாக கிடைக்கிற நல்லது தொடர்ந்து லைஃப் லாங் அவங்களுக்கு நல்லபடியாக நிற்கும். அதை மட்டும் மறந்துடாதீங்க. ஆகவே மகர ராசிக்காரர்கள் இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய வேலை, தொழில் இதிலெல்லாம் புதிய யுக்திகளை கையாளக்கூடிய ஒரு நேரம், புதிய திட்டங்களை வகுக்க வேண்டிய நேரம். தேவையற்ற நபர்கள், நெகட்டிவாக பேசுகிறவங்க, நெகட்டிவாக பார்க்குறவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க. ஆகவே சனிக்கிழமை சனி பகவான் வழிபாடு, வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு, மாதம் ஒரு முறையாவது குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு 4 திசையிலிருந்தும் நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும். சரிங்களா? இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.